டெல்லியில் ஒரு பரபரப்பு அப்படின்னா ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஜாமீனில் வெளியே வந்ததாங்க. அவர் ஜாமீனில் வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பிரச்சாரத்துக்கே போகலாம்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா வந்த கையோட வந்து பிரச்சாரத்தில் இறங்கிட்டார். பிரச்சாரத்தில் இறங்குனது மட்டும் இல்லை, அவர் சொன்ன ஒரு போர்டு என்னன்னா, மறுபடியும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற மு.க. ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, உத்தவ் தாக்கரே இவங்களாம் வந்து ஜெயிலுக்கு போயிடுவாங்க அப்படின்ட்டாரு. என்னடா ஜெயிலுக்கு போவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய வேலையே பாரதிய ஜனதா வந்தவொடனே இவங்களெல்லாம் தூக்கி உள்ளே போட போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கள், இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சா இவங்கெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போக மாட்டாங்க, பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிச்சா அவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போவாங்க அப்படிங்கிறாரு. அப்ப இந்த தேர்தல் எதுக்கு நடக்குது? மக்களை காப்பதற்காக நடக்குதா, இல்லை இவங்களை மம்தா பானர்ஜி, ஸ்டாலின் இவங்களையெல்லாம் எதிர்கட்சி தலைவரெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக நடக்குதா அப்படிங்கிற விஷயம் தெரியல. இருந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்த உடனே தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்திய கூட்டணிக்கு வாக்களிங்கள் அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு அப்படின்னு சொல்லி நெட்டிசன்கள் நிறைய பேர் சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருந்தா நம்ம மணிசங்கர் ஐயர் இருக்காரு பார்த்தீங்களா, காங்கிரஸை சேர்ந்தவர், அவர் ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காரு. என்னன்னா, பாகிஸ்தான்ல வந்து பயங்கரமான ஆயுதங்கள் இருக்கு, அந்த பயங்கரமான ஆயுதங்கள் இருக்கிறதுனால இந்தியா வந்து கொஞ்சம் சமாதானமா பணிஞ்சு போங்க அப்படிங்கிறாரு. என்னங்கடா இது? அப்ப இந்தியாவில் வந்து ஆயுதங்களே இல்லையா? இந்தியாவில் ஆயுதங்கள் இல்லாட்டி தானே நம்ம பணிஞ்சு போகணும், அவங்கள விட நம்ம அதிகமாக ஆயுதங்கள் வச்சிருக்கோம் அப்படின்ட்டு காங்கிரஸ் ஆட்சி காலத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நரசிம்மராவ் இருக்கும்போது காலத்துலேயும் சரி, மன்மோகன் சிங் இருந்த காலத்துலேயும் சரி, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்ககிட்ட எல்லா ஆயுதங்களும் இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் இப்போ வந்துட்டு பணிஞ்சு போங்கன்றாரு. அவர் எந்த நிதானத்தில் சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயம் தெரியல, ஏன்னா வயசாயிடுச்சுல. சரி, அதை விட்டுருங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் இப்போ பரபரப்பாக ஓடிக்கிற விஷயம் அப்படின்னு பார்த்தா அண்ணாமலை மீது வழக்கு பதியப்பட்டது அப்படிங்கிற விஷயம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு கஞ்சா வழக்கா ஆகுமா? அதாவது அண்ணாமலையார் வீட்டில் வந்து கஞ்சா பிடிபட்டது, இல்லை அவர் காரில் பிடிபட்டது, அவர் வீட்டில் பிடிபட்டது அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடக்குமா? இல்லை சாதாரணமாக அவர் வந்து மேடையில் பேசின அந்த ஒரு பேச்சுக்காக இந்த வழக்கு தொடர்ந்துருக்காங்க, அந்த வழக்குனால வந்து வழக்கு தொடரப்பட்டு கைது செய்யப்படலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோடு வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதேமாதிரி நம்ம video வந்து லைக் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்றைக்கி அண்ணாமலையோட வழக்கு எந்த திசையில் போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம்.
அண்ணாமலை, பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை மீது வந்து வழக்கு தொடரப்பட்டிருக்கு. அந்த வழக்குக்கு அனுமதி கொடுத்தது அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழ்நாடுடைய கவர்னர் ரவி அவர்கள் தான் அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ரவி அவர்கள் வந்து அனுமதி கொடுத்துருக்காரா? ஏற்கனவே திமுக என்ன சொல்லும், அந்த கவர்னர் வந்து பாரதிய ஜனதாவுடைய ஆளே, அந்த பாரதிய ஜனதாவுடைய ஆளு வந்து இப்போ திமுக ஆள் ஆகிட்டாரா? சரி, ஏதோ ஒன்று நடந்துக்கிருக்கு. இப்போ வந்து அண்ணாமலை மீது வழக்கு பதியப்பட போது. அந்த வழக்கு எதுக்கு அப்படின்னா, போன வருஷம் செப்டம்பர் மாதம் சென்னையில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பேசுகிறார். அண்ணாமலை பேசும்போது மதுரையில் வந்து 1956 ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு தமிழ் சங்கம் மாநாடு ஒன்று நடந்துச்சு. அந்த மாநாடு என்னன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே நடந்துச்சு. அப்போ வந்து அண்ணா அவர்கள் வந்து மேடையில் பேசுறாரு. மேடையில் பேசும்போது அவர் வந்து நாத்திகம் பேசினாரு. அதாவது மீனாட்சி அம்மனவே வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இருந்துக்கிட்டு மீனாட்சி அம்மனுமே வந்து தரைக்குறவா பேசினாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சாரு. அதனால வந்து அன்ற காலத்துல இருந்த தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர் வந்து கோவப்பட்டு நேர வந்து அந்த இடத்துல வந்து அண்ணா வந்து அவதூறா பேசி மிரட்டினாரு. அதனால என்ன ஆச்சுனாக்க அண்ணா வந்து மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். இதுதான் வந்து இன்னைக்கு பேசு போல இருக்கு. அன்னைக்கே வந்து பல கட்சிகள், அதாவது திராவிட கட்சிகள் சொல்லலாம், திராவிட கட்சியான திமுக, அதிமுக, அமமுகவெல்லாம் வந்து இல்லை, இந்த பிரச்சனை வந்து மன்னிப்பே கேட்கல, அது யாருன்னா அண்ணா வந்து மன்னிப்பே கேட்கல அப்படிங்கிற விஷயத்த வச்சாங்க. அவங்க சொல்ல வந்த காரணம் என்னன்னா, 1956 வந்து நடந்தது, அதாவது தமிழ் மாநாடு நடந்தது. அதாவது தமிழ் மாநாடு அப்படிங்கிறத விட அந்த மாநாடு அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடந்தது. அதாவது தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சி பண்ணிக்கிருக்காங்க. ஆட்சி பண்ணிக்கிருக்கும்போது அங்கே திமுகவுடைய ஒரு எழுச்சிக்கான ஒரு கூட்டம் நடக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து நடந்தது வந்து தமிழ் மாநாடு மாதிரி நடத்துனாங்க. ஆனால் எழுச்சி மாநாடு நடந்துச்சு. அந்த எழுச்சி மாநாட்டுக்கு வந்து PTR Rajan வந்து அதில் வந்து தலைமை ஏற்றுக்கிட்டாரு. அப்படி தலைமை ஏற்றுக்கும் போது அவருடைய பேசுகிற ஒரு டைம் வந்துச்சு. அந்த நாளில் வந்து PTR Rajan பேசாமல் அதுக்கு பொழுது என்ன பண்ணாருன்னா அண்ணாவை கொண்டு வந்து பேச வச்சாரு. அண்ணா வந்து பேசுகிற இடத்துல வந்து சில பல விஷயங்களை வந்து நாத்திகத்தோட பேசி அந்த இடத்துல மீனாட்சி அம்மனை அவதூறு பேசுகிற மாதிரி அவங்களோட இடத்துல இருந்தே பேசிட்டார். இது எது சொல்லலாம். இப்போ திமுக கூட்டணியில் இருக்கான், திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டே திமுகவை விமர்சனம் பண்ணால் திமுக ஏற்றுக்கொள்ளுமா? அதிமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு அதிமுக கூட்டணியில் இருக்கிற பழனிசாமியை வந்து விமர்சனம் பண்ணால் பழனிசாமி ஏற்றுக்குவாரா? இது அமமுக தினகரன் கூட்டணியில் இருந்துக்கிட்டு தினகரனவே வந்து விமர்சனம் பண்ணா தினகரன் ஏற்றுக்குவாரா? அதே மாதிரி தான் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இருந்துக்கிட்டு மீனாட்சி அம்மன் வந்து அவர் நாத்தியம் பேசுறதுக்கு பேசியிருக்காரு. இதனால என்ன ஆச்சுனாக்க முத்துராமலிங்க தேவருக்கு வந்து கோபம் கொண்டு வாராரு. அந்த அடுத்த நாள் மீட்டிங் வாராரு. வரும்போது பிடிஆர் என்ன சொல்றாரு, இது உங்களுடைய பேச்சுக்கான டைம் கிடையாது, நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிறாரு. அவர் வந்து பிடிஆர் கொஞ்சம் அப்படி ஒதுக்கி விட்டுட்டு நேரம் மேடையில் போய் பேசுறாரு. மேடையில் பேசும்போது அங்கே வந்து அண்ணா வந்து ஏற்கனவே வந்து ராஜாஜியை வந்து தவறுதலாக, அதாவது ராஜாஜியுடைய பிறப்பவே வந்து தவறுதலாக பேசியிருந்தார். அதே இது வந்து யார் இன்ன வரைக்கும் வந்து காங்கிரஸ்காரங்க வந்து யாருமே கேட்கல. இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ்காரங்க ராஜாஜி அன்னைக்கு வந்து அண்ணா வந்து பிறப்பவே தப்பாக பேசினாரே அப்படின்னு யாரும் சொல்லல, அப்படியே அழிச்சிட்டாங்க. அது அரசியல் அழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து பேசுகிறாரு. முத்துராமலிங்க தேவர் பேசும்போது பல விஷயங்கள் பேசுகிறாரு. அந்த பல விஷயங்களால என்ன ஆகுதுனாக்க அங்கே சச்சரவுகள் வருது. அந்த சச்சரவுகளை ஃபுல்லாக சொல்லும் போது அவர் ஒரு பாயிண்டை வைக்கிறாரு, ரத்த ஆறு ஓடும் அப்படிங்கிறாரு. யார்? முத்துராமலிங்க தேவர். ரத்தத்தால் அபிஷேகம் செய்யப்படும் அப்படிங்கிறாரு. அந்த ரத்தத்தால் அபிஷேகம் செய்யப்படும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இங்கே அண்ணாமலை சொல்றாரு. சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் முத்துராமலிங்க தேவர்கிட்ட வந்து அண்ணா வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. இவங்க மன்னிப்பே கேட்கல அப்படிங்கிறாங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த மேடையில் வந்து அண்ணா வந்து மேடையில் இல்லை, அவர் போயிட்டாரு. அதனால என்ன ஆச்சுனாக்க அவர் மதுரையை விட்டு வெளியேறிட்டாரு அப்படின்னு பல விவாதங்கள். எதுக்குமே வந்து சாட்சி இருக்கிறத விட ஆதாரங்கள் இல்லை. இன்னைக்கு மாதிரி ஆதாரங்கள் இருந்தால் தான் அதை வந்து நிரூபிக்க முடியும். அந்த காலகட்டத்தில் வந்து ஆதாரங்கள் அப்படிங்கிறது இல்லாதனால இன்னைக்கு வந்து பேச்சு வழக்கிலே தான் போகுது. அன்னைக்கு வந்து இவர் ஒன்று பேசுவார், திராவிட கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அண்ணாவுக்கு வந்து ஆதரவாக பேசுவாங்க, மற்ற கட்சிக்காரங்க முத்துராமலிங்க தேவருக்கு ஆதரவாக பேசுவாங்க. இப்படி தான் அந்த விவாதங்கள் ஓடும்போது இங்கே வந்து பிரச்சனையை உருவாக்குனார் யாரு, அண்ணாமலை அப்படின்னு சொல்லி அவர் மீது வழக்கு போடுறாங்க. எங்கனாக்க சேலத்தில் சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லியிருக்கிற பியூஷ் மானுஸ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு வழக்கு தொடுறாரு. எங்கனாக்க சேலத்தில் வழக்கு தொடுறாரு. அந்த வழக்கில் என்ன சொல்றாருன்னா, இரு சமூகங்களுக்கு இடையில வந்து பிரச்சனையை உருவாக்குற மாதிரி இவர் பேசியிருக்காரு. யாரு? அண்ணாமலை. எந்த இரண்டு சமூகம்னு தெரியல. இங்கே நடந்தது வந்து முத்துராமலிங்க தேவருக்கும் அண்ணாவுக்கும், அண்ணா திராவிட கட்சி, முத்துராமலிங்க தேவர் ரைட்டு, அவங்களுக்குள்ள என்ன சமூகம் வந்துச்சு அப்படின்னு தெரியல. இது வந்து கட்சி சார்ந்த விஷயத்த வந்து அவர் சமூகமாக கொண்டு போறாரு. இரண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனை வர மாதிரி பேசியிருக்காரு அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் வந்து அவர் சொன்னதுக்கு புறம்பாக பொய்யான தகவலை வந்து அவர் பரப்புனாரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்கை விசாரிச்ச அங்க இருந்த நீதிபதி யுவராஜ் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு, இது வந்து இரண்டு பிரிவுகளுக்குள்ள நடக்கிற அந்த வழக்கு, அதனால வந்து இதுக்கு வந்து அரசு ஒப்புதல் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார்.
இதனால என்ன சொல்றாங்கன்னா, அரசு ஒப்புதல் கேட்குறாங்க. அவங்க அரசு ஒப்புதல் கேட்டு இவ்வளவு நாள் கழிச்சு வந்து ஆளுநர் ரவி வந்து இப்போ வந்து ஒப்புதல் கொடுக்குற மாதிரி செஞ்சிட்டாரு. அதனால என்ன ஆகுதுனாக்க, அண்ணாமலை மீது வழக்கு தொடரலாம்னு சொல்லி செயலாளர், அரசின் செயலாளர் நந்தகுமார் அவர்கள் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இந்த அனுமதி கொடுத்தனால என்ன ஆகுதுனாக்க, அதோடைய நகல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நகலை வந்து நீதிமன்றத்துக்கு அனுப்புறாங்க. அந்த அனுப்புன உடனே இப்போ என்ன ஆகுதுனாக்க, இன்னும் 2-3 நாள்ல வந்து அவர் மீது வழக்குகள் பதியப்பட்டு சம்மன் அனுப்பப்படும். அந்த சம்மனுக்காக வந்து இவர் வந்து பதில் கொடுக்கணும். இவருடைய பதிலை பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கு. அதாவது அவர் கைது செய்ய முடியுமா, கைது செய்யப்படலாமா அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. ஏற்கனவே வந்து சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் கஞ்சா வழக்கு பல வழக்குகள் மீது அவர் போட்டப்பட்டு இன்னைக்கு வந்து அவர் வெளியே வருவாரா வர முடியாத சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி அண்ணாமலை மீது ஏற்கனவே பல பேர் வந்து பல காண்டில் இருக்காங்க. அதே மாதிரி கிடைச்சா ஒரு சான்ஸ் போதும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கிடைச்ச உடனே அவர் கார்லேயும் கஞ்சா இருக்கிற மாதிரி ஒரு வழக்குகள் பதியப்படலாம். இல்லை வீட்டில் போய் ரைடு பண்ணி கஞ்சா இருக்கிற மாதிரி பண்ணலாம். கஞ்சா வந்து சின்ன ஆள், இவர் வந்து பெரிய ஆள். அதனால் வேற மாதிரி சரக்குகள், அதாவது போதைப் பொருளோடு இருக்கிற மாதிரி பண்ணலாம். ஆனால் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கம்மி தான். ஏன்னா ஒரு மாநில தலைவர் மீது இந்த மாதிரி வழக்குகள் போட்டாலும் அது வந்து நிரூபிக்கப்படுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து வழக்குகள் போடுறதுக்கான சான்ஸ் கம்மி. அதனால் வந்து இவர் மீது இந்த அவதூறு வழக்கு, அதாவது இரண்டு பிரிவுகளுக்குள்ள ஜாதி முதல்ல உருவாக்குற மாதிரி உருவாக்க போகிற மாதிரி பதில் சொன்னது, அது மட்டும் இல்லாமல் தவறான கருத்துக்கள் சொன்னது மாதிரி இவருக்கு வழக்கு தொடர்ந்து அதுக்கான வழக்கு மூலம் இவரை வந்து அலைய வைக்கிறதுக்கான ஒரு முயற்சிகள் நடக்கலாம். இல்லை இந்த வழக்குகள் மூலம் வேறு வேறு மாதிரி வழக்குகள், எந்தெந்த மாதிரியான வழக்குகள் இவர் மேலே திணிக்கப்படலாம். இல்லை இன்னும் இன்னும் வழக்குகள் போட்டு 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 இவருக்கு அண்ணாமலைக்கு ப்ரெஷரை கொடுக்க, இவர் எப்படி தன்னுடைய வார்த்தைகள் மூலியம் எல்லா கட்சிக்கும் வந்து ப்ரெஷர் கொடுத்தாரு. இதே ப்ரெஷர் தான் வந்து சவுக்கு சங்கர் கொடுத்தாரு. இருக்கிற பேச்செல்லாம் பேசி யாரையும் மதிக்காம யாரையும் எல்லா கட்சிக்காரங்களையும் வந்து தரை குறைவாக பேசினார். அதனாலே வந்து இன்னைக்கு வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்காரு. அதே மாதிரி வந்து அண்ணாமலையும் அதனால் வந்து அவர் மேலே இருக்கிற அந்த பல விஷயங்களை வச்சு இன்னும் வழக்குகள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படி அவர் சமாளிக்க போகிறாரு அப்படின்றது அடுத்தடுத்து வர கால சமயத்தில் தான் நமக்கு தெரிய வரும்.